அடுத்து என்ன?
பிள்ளையாரு பூ இருந்தா அந்த அந்த பூ பிடிங்க, அந்த வை, அந்த அந்த பூ எடுத்து.
ஹலோ விஸ்வா, எப்படி இருக்க?
என்னடா? நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன்.
சரி வாடா, கபடி மேட்ச் கூப்பிட்டாங்க, போவோம்.
ஆ, இப்போ நீ எங்கே இருக்க?
நான் வீட்டில் இருக்கேன்டா.
சரி போ.
சரி வாடா வாடாதி.
January, February, April, May, June, August, September, October,
March, July, November.
என்ன அந்த ஆட்டோ தானே?
ஒன்று முடிஞ்சிருச்சு உனக்கு.
Out.
ஆனால் நீ அவுட்டு வா.
January, February, April, July, August, October, November
March, June, September, and December. ஒன்று, ரெண்டு, மூணு, அவுட்டு.
அத்தா இப்படிலாம் இல்ல. ஏ, கைய பிடிக்க.
அடிச்சிட்டேன் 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 அடிச்சிட்டேன்டா டேய்.
அடிக்கல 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 அடிக்கல. நீ வாடா.
ஆ, அடிச்சிட்டேல, நீ வாழ.
அடிக்கல. January, March, April, May, July, September, October, November.
நீ பேசாத. அம்மா சோறு தயிர் சோறு கொண்டாந்து சொல்லிச்சு. November. அட அவுட்டு நீ. நீ இப்படி சொல்ல இல்ல, அப்படி சொன்னாலும் அவுட்டு தான்.
Trichy. Stop. என்ன ஒதுக்கிட்டியா? ஒதுக்கிட்டியா? அப்படின்னா தமிழகத்துல இருந்து போ.
இந்த சாப்பீஸ் நீ போட்டுக்கடா. ஒதுங்க கூடாதுடா.
என்ன அப்படி போடுறது?
அப்படியே தான் போட்டுக்கலாம்.
ஆஹா,
ஆட்டை எனக்கே புரிஞ்சு போச்சு.
தங்க நீ வெளியே நின்றா.
ஆட்டை எனக்கே புரிஞ்சு போச்சு.
சென்னை.
ஓடு ஓடு ஓடு.
சென்னை அங்க ஆயிருச்சு. பின்னாடி திரும்பிக்கலாம். படல படல, நான் தான் பிரிப்பேன்.
இந்தா.
சாப்பீஸ் குடு.
அவன் எவ்வளவு வேணா இழுத்து போயிருப்பானே.
ஸ்டாப். குளிக்க போடவா?
ஆ, ஏய், அங்கே
விஸ்வாடி.
கட்டம் பெரிய கட்டமா போட்டுக்கலாம்ல.
ஏய் என்ன நாலு ரெண்டு ரெண்டு
இதை படி, இதை புரி, இதை புரி. இங்கே பிரிச்சு காட்டுறி, காட்டுறத.
ரெண்டு நாலு வேடிக்கை. ஏய் விஸ்வா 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 இங்க.
ஆ விஸ்வா மாறிட்டியா?
ஆ விஸ்வா மாறிட்டியா? அப்படின்னா சரி அடுத்தது.
வேற வேற.
அடுத்தது
வாங்க வாங்க.
ஏய் யோகேஷ், அதுக்கு மொத்தமா மொத்தமா நிக்க கூடாது.
ஏய்
வேற வேற கட்டமா நிக்கலாம்.
வாங்க.
One two three.
இந்த தாங்க நானு.
ஐயோ மூணு ஒத்த.
அதே ரெண்டு.
அந்த பிள்ளை கரெக்டா பார்த்தாப்ல அந்த கசை உனக்கு போச்சு.
ஆ வாங்க வாங்க வாங்க. நான் நான்
இங்க நான் எடுக்கிறேன், நீ கரெக்டா அதே சீட் எடுக்கிற.
நான் இருக்கிறேன். நான் இருக்கிறேன். ஸ்டாப்.
ரெண்டு
நான்
ஒன்னு.
ஒன்னு.
கோ. டேய் சீட்டு வாங்கடா, கொண்டா டேய். போடா. ஒண்ணு ஒரே ஒருத்தர் இருக்கு, ஒரே ஒருத்தர் இருக்கு, ஒரே
ஏன் அவன் நின்னுட்டா பாரு, குளிக்க எடுங்க.
கொண்டா கீழ
ஒரு நிமிஷம் விடுறா.
அடுத்துட்டேமா.
இந்த பாருங்க, இப்ப பாருங்க.
ரெண்டு.
ரெண்டு பேர் தான். தள்ளு தள்ளு, அவனை ரெண்டு பேரும் மட்டும் விடு தனியா.
சங்கர்.
ஸ்டாப். மூணு.
மூணு.
யாரு வின்னரு? ஆ okay okay okay.
கோயிலுக்கு லாஸ்ட் நாள்.
சந்தோஷமா விளையாண்டதா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
தள்ளிக்க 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 விளாண்டு
மூணு.
எப்படி வாங்கினியா?
காலையில்
ஒரு ஆள்
அங்கே விழுந்தது யாரா? படையப்பா வரையில.
தெய்வனே எப்படி? ம் அவன் கல்லு விட்டு எரிஞ்சுட்டான்.
நான் வில்லுகளை அப்படியே சைக்கிள் போய்கிட்டு இருந்தேன்.
அவன் வண்டி எரிஞ்சு விட்டான் வண்டி.
யாரு?
படையப்பு. ம் இதுல இருந்து பாரு, காந்த மணல் மட்டும் செஞ்சிடா.
அடிச்சிடணும் சப்புண்டு.
எனக்கு இடம் பத்தலடா. நான் தூக்குறேன்டா.
பின்னாடி காட்ட சொல்றேன், தூக்கிக்கோ, பின்னாடி அப்படியே மூவ் ஆகும்.
நான் தூக்குடா.
இந்த ஆ இதைத்தான் இதை சொன்னேன்.
ஏய் வேதிக்கா
தூக்கி போடுறா. அது பேடுன்னா நல்லா இருக்கும்.
அப்படியே எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வை.
காந்தெல்லாம் தனியாக பிரிஞ்சிடும்.
மைனா பர பர, கோழி பர பர, கொக்கு அம்மன் கொக்கு மட்டும் தான். டேபிள் பர பர. இந்த ஆட்டியாவ கீழ வச்சு கீழ வச்சு. சாப்பாடு பர பர, கிளி பர பர,
ஏ, ஒருத்தன் ஆட்டாம இருக்கே, அவனை கண்டுக்க மாட்டேங்கிறியே. அவன் ஆட்டவே இல்லை.
சைக்கிள் பர பர, மோகன் பர பர,
மோகன் யார்ரா?
ட்ரம் பர பர. Nitish out, Nitish out, out ஆட்டிக்கிட்டே இருக்கான்.
பயமா. ம்.
பெட்டரா புரியுது.
நிச்சயமா அது விக்கெட் வேலைன்றது ஒண்ணு, ரன்கள் நிறைய லீக் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வந்து நாலு ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல மூணு பேர் எக்கானமி ரேட் அபவ் ஃபோர், ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ் டெஸ்ட் கிரிக்கெட்ல.
ஐயோ.
அப்படி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மிஸ்டேக் எல்கரோட பேட்ல இருந்து இன்னைக்கு.
நேற்று பாத்தீங்கன்னா முத்து, நம்ம பேசிட்டு இருந்தோம்.
இல்ல.
கத்தியில இருந்தா அகப்பையில இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கணக்கு போயிட்டு.